சங்ககிரியில் ஜமாபந்தி தொடக்கம் கோட்டாட்சியர் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். சங்ககிரி தாசில்தார் அலுவலகத்தில் ஜமாபந்தி இன்று தொடங்கியது. சங்ககிரி கோட்டாட்சியரும் ஜமாபந்தி அலுவலருமான லோகநாயகி தலைமை வகித்தபோது மக்களிடமிருந்து முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல் உள்ளிட்ட மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நடவடிக்கை எடுக்க அனுப்பி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கோனேரிப்பட்டி அக்ரஹாரம், காவேரிப்பட்டி, அரசிமராணி, தேவூர், காவேரிப்பட்டி அக்ரஹாரம், கோனேரிப்பட்டி, புள்ளக்கவுண்டாம்பட்டி அக்ரஹாரம் உள்ளிட்ட ஒன்பது கிராம கணக்குகளை தணிக்கை செய்தார். இந்த ஜமாபந்தியில் சங்ககிரி தாசில்தார் அறிவுடை நம்பி, கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளர் செந்தில்குமார், சமூக நல தனி தாசில்தார் ஜெயக்குமார், மண்டல துணை தாசில்தார் ஜாசித பேகம், தலைமையிடத்து துணை தாசில்தார் தமிழ்ச்செல்வி, வட்ட வழங்கல் அலுவலர் அமுதா, தேவூர் வருவாய் ஆய்வாளர் கலைச்செல்வி, விஏஓ பிரதீப்குமார் மற்றும் அரசு அலுவலக அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
மேடம்.
பண்ணணுமா?
ஆமாங்க. எதுவும் நடவடிக்கை எடுங்க மேடம். ஏற்கனவே ரெண்டு டைம் பண்ணியிருந்து அது ஒரு நடவடிக்கை இல்லாமல் இருக்குது மேடம். ஆன்லைனில் ரெண்டு டைம் கொடுத்தோம் மேடம். கேன்சல் ஆகி கேன்சல் ஆகி வருதுங்க. எல்லா டாக்குமெண்ட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.